ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Nivi's Gardenல வந்துட்டு அன்றைக்கி கீரை வந்து எடுத்துகிட்டு போகிறேங்க. கீரை எடுத்துகிட்டு போயிட்டு கடைஞ்சி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேங்க. இன்றைக்கி என்ன கீரை எடுக்கலான்னு பார்த்தா இந்த செடி இந்த பக்கெட்டில் வந்துட்டு சிகப்பு கலர் சக்கரவள்ளி கிழங்கு போட்டிருக்கேன். அதில் ஊடலையே நம்ம வந்துட்டு தொழு உரம் கொடுக்குறோமா, அந்த மாட்டு எருவில் வந்துட்டு இங்கே பாருங்கள் தானாகவே கிடச்ச. நான் இதை பற்றி நான் ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோஸ் கொடுத்துருந்தேன். இச்செடி இன்றைக்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னா இதுக்கு மேலே விட்டோம்னா இந்த பாருங்கள் இந்த செடியில் பூ வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடும் கீரை. இந்த மாதிரி இலசாக இருக்கும்போது நம்ம பறித்து பாசிப்பருப்பு போட்டு நல்லா பூண்டு நிறையா போட்டு கடைஞ்சி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரிலாம் கீரை வந்து கிடச்சிச்சின்னா யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணாமல் சாப்பிட்ருங்க, சூப்பராக இருக்குங்க. அதாவது இந்த எலசா தண்டு கீரை வந்து நம்ம கடைஞ்சி சாப்பிடும் பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக எலசா இருக்கணும். அந்த மாதிரி அதோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கீரையெல்லாம் எடுத்து சாப்பிட்டோம்னா. அந்த மாதிரி கீரையெல்லாம் ஏதாவது கிடச்சிச்சின்னா யாருமே மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இதெல்லாம் இந்த சாரணக்கீரையிலலாம் அவ்வளோ சத்துக்கள், அவ்வளோ சத்துக்கள் சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து மாடியில் வீடியோ எடுக்க வந்துட்டேன்னு வச்சுங்களேன், கேமரா ஆன் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டா நம்மளுடைய தையல் சிட்டுக்குருவி இருக்குல்ல நம்ம நண்பர், அது நம்மளை பேசவே விட மாட்டாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க குறுக்கால குறுக்கால பேசிகிட்டே இருப்பாங்க. நமக்கு இன்றைக்கி ஒரு 4 கோவக்காய், மலேசியன் கோவக்காய் கிடச்சிச்சு. இதை வச்சு சின்னமாக ஒரு மசாலா செஞ்சிடலாம், சூப்பராக இருக்குங்க. மலேசியன் கோவக்காய்லாம் வந்து கிடச்சிச்சின்னா வாங்கி வைங்க, சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், இது சாரணைக்கீரை வந்து கொஞ்சம் தான் கிடச்சிருக்கு. இதோட சேர்ந்து என்ன செய்ய போகிறோன்னா, இங்கே பாருங்கள், நமக்கு வந்துட்டு பச்சை கலர் பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது. இதையும் கொஞ்சம் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு நல்லாயிருக்கும். அந்த சாரணைக்கீரையோட இந்த பொன்னாங்கண்ணி கீரையும் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மாடி தோட்டம் வந்துட்டு காய்க்கு, அதாவது காய்கறி மட்டும் நம்ம இல்லாமல் இந்த மாதிரி கீரையை வச்சுக்கணுங்க. இந்த கீரை வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. நம்ம ஒரு சில பேர் வந்து காய் போட்டால் வரமாட்டேங்குது, பந்தல் காய்கறிலாம் வரமாட்டேங்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்களா, அவங்க என்ன செய்யலாம், கீரைக்காக மட்டும் கூட நம்ம வந்து மாடித்தோட்டம் பயன்படுத்திக்கலாங்க. உண்மையிலேயே வந்துட்டு மாடித்தோட்டம் வந்து கீரைக்கு ரொம்ப பெஸ்ட்டுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு பெருசாக இருக்குன்ட்டு. இதை இந்த பேக்கில் வந்து நான் நட்டு வைக்கவே இல்லைங்க. நான் அந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன் இல்லையா, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறத வந்துட்டு இந்த கீரையாக எடுத்துருவேன். எடுத்துகிட்டு மீதி இருக்கிறத வந்து அந்த அந்த குச்சியெல்லாம் வேஸ்ட் இருக்குல்ல, அது ஏதாவது ஒரு பேக்கில் வந்து போட்டு வச்சுருவேன். போட்டு வச்சதுக்கப்புறம் அதை அப்படியே அடுத்தடுத்து இங்கே பாருங்கள். நான்